காவாங்கரையில் தனி வீடு விற்பனை. மாதவரம் மிக அருகிலிருந்து தனி வீடு விற்பனை. Double bedroom hall kitchen car பார்க்கிங்குடன் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா double bedroom hall kitchen car பார்க்கிங்கோட காவாங்கரை main ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் இந்த வீடு வந்துருங்க. வர்ற வழிகள்லாம் மார்க்கெட், ஸ்கூல்ஸு எல்லாமே இருக்கும். Double bedroom hall kitchen car parking. மூணு வருஷம் ஆன பில்டிங் தான் சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். உடனே வீடு குடியேறலாங்க. நல்லா செட் பேக் கொடுத்து அழகாக கட்டியிருக்காங்க. ரெஸ்ட் ரூம் இருக்குது, இந்தியன் ஸ்டைலில் இருக்குது, அதே சமயம் வெஸ்டர்ன் ஸ்டைல்லையும் வச்சுருக்காங்க. பார்த்து பார்த்து அழகாக கட்டப்பட்ட வீடு. விலை ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபாய்.